இந்த பதிவில் மற்றவர்களை எப்படி எளிதாக வசியப்படுத்துவது என்பதை பற்றி தாங்க நாம தெரிந்து கொள்ளப் போகின்றோம். வசியம் பல வகைகளாக செய்யப்படுகின்றன. ஒன்று சித்தர்கள் கூறிய மூலிகை முறை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பூஜை முறை. இந்த முறையில் தான் பல வகையான வசியங்களை பண்ணிட்டு இருக்காங்க. நாம பார்க்கக்கூடியது என்னவென்றால் மந்திர முறையில் வசியம் செய்வது எப்படி என்பதைத்தான். இதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள போறோங்க. இந்த முறையை முதலில் நமக்கு சித்தி கிடைத்தால்தான் மேலே குறிப்பிட்ட இரண்டு வகையான வசிய முறைகளும் சித்தியாகும். அதாவது மூலிகை முறை, மற்றொன்று பூஜை முறை. இந்த மந்திர முறையில் நாம் செய்யக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் தூங்கி எழுந்ததும் இந்த மந்திரத்தை நீங்கள் 21 முறை சொல்லணுங்க. 21 முறை நீங்கள் தினசரி சொல்லி வந்தீங்கன்னா உங்கள் சொற்களில் வசியம் நிறைந்திருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உடலிலும் வசியம் இருக்கும். இதனால் நீங்கள் எந்த காரியத்தையும் எளிதாக செய்து முடிக்க முடியுங்க. இதனை தொடர்ந்து செய்து பழகி கொள்ளுங்கள். தினமும் 21 முறை சொன்னா போதும். ஓம் கிரீம் ஸ்டீம் I'm க்ளீம் சௌம் வயநமசி சர்வலோகம் வசியமாக வசி வசி ஸ்வாகா. இந்த மந்திரத்தை தினமும் 21 முறை சொல்ல வேண்டுங்க. ஓம் கிரீம் ஸ்டீம் I'm க்ளீம் சௌம் வயநமசி சர்வலோகம் வசியமாக வசி வசி ஸ்வாகா. ரொம்ப எளிமையான மந்திரங்க. இதை நீங்கள் சொல்லி சொல்லி பழகிட்டீங்கன்னா சீக்கிரமாக வேகமாக சொல்ல ஆரம்பிச்சிடுங்க. ஓம் க்ரீம் ஸ்ரீம் I'm க்ளீம் சௌம் வயநமசி சர்வலோகம் வசியமாக வசி வசி சுவாகா அப்படின்னு உங்களுக்கு நல்ல ஸ்பீடு இருக்குங்க. இதை நீங்கள் தினசரி 21 முறை சொன்னால் போதும். உங்களுக்கு நினைத்தது நடக்கக்கூடிய செயல்கள் அனைத்ததுமே சீக்கிரமாக நடந்தேறும். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். அதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க, subscribe. Thank you, thank you for வாட்சிங்.